வணக்க மக்களே, பொங்கல் ஆஃபர் வந்தாச்சுங்க, வந்தாச்சு. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்றைக்கி நாம் சன் டைரக்ட் HD செட்டா பாக்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் நம்மளுக்கு 12 மாத பேக்கேஜோட வருதுங்க. அதாவது 12 மாதம் நம்மளுக்கு இலவசமாக வந்துருங்க. தமிழ் HD economy பேக்கோட வருதுங்க. இந்த பாக்ஸோட விலை அப்படின்னா பொங்கல் ஆஃபராக மிக குறைந்த விலையில் கொண்டு வந்திருக்குங்க. வெறும் 2199 ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் மூலயமா தொடர்பு கொண்டு சேட் செய்து உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்க முடியுங்க. இந்த பொங்கல் ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சன் டைரக்ட் HD செட்டா பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அதிகப்படியான ஆஃபர் அப்பப்போ கொடுத்து கொண்டே இருப்போங்க. அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சன் டைரக்ட் HD செட்டா பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க பார்க்கலாங்க. ஒரு ஃப்ரண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த USB board மூலிமா நீங்கள் பென்ட்ரைவ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது மூலிமா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்க. அந்த ஆப்ஷன் நம்ம USB board கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு ஏர் வென்டிலேஷன், அதுக்கப்புறம் டேரெக்டாக ஆண்டனா கனெக்டிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே HDMI port option ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் AV out option, அதுக்கப்புறம் பவர் சப்ளை போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாங்க. ஒரு HDMI cable ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 12 வோல்ட் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கப்புறம் சன் டைரக்ட் HD remote ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரெண்டு செல்லும் இந்த பாக்ஸுக்குள்ளே நமக்கு கொடுத்துருக்காங்கங்க. இந்த சன் டைரக்ட் HD செட்டா பாக்ஸை தரமான டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பரான டிசைனில் இதை மேக் பண்ணியிருக்காங்க. இந்த சன் டைரக்ட் HD செட்டா பாக்ஸ் நமக்கு HD economy பேக்கோட நம்மளுக்கு வருதுங்க. இந்த HD economy பேக்கில் நமக்கு Sun TV, K TV, Vijay TV, Zee Tamil, Jaya TV இந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து தமிழ் சேனலுமே இந்த பேக்கில் நம்மளுக்கு வருதுங்க. சேனல் லிஸ்ட்டு நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. சன் டைரக்ட் HD செட்டா பாக்ஸை எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுடைய அட்ரஸுக்கு நாங்கள் கொரியர் மூலம் சென்ட் பண்ணிவிடுவோங்க. இந்த பாக்ஸை நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி உங்களுடைய அட்ரஸுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் பழைய பாக்ஸை கழட்டி இந்த பாக்ஸை போட்டால் மட்டுமே போதுங்க. இந்த பாக்ஸோட விலை வெறும் 2199 ரூபா மட்டுமே தாங்க. நமக்கு 12 மாதம் இலவசமாக வந்துடும். அதாவது ஒரு வருடம் உங்களுக்கு இலவசமாக வந்துருங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க மக்களே.